இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: உழைப்பாளரை மதிப்போம், உழைப்பை போற்றுவோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று தொழிலாளர் புனித யோசேப்பு விழா, உலக தொழிலாளர் நாள். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். உழைப்பே மானிடரின் இலக்கணம் என்றார் கார்ல் மார்க்ஸ். உழைக்காதவர் உண்ணலாகாது என்றார் பவுலடியார். கடவுள் தாம் செய்த வேலை ஏழாம் நாளில் முடித்திருந்தார் என்கிறது தொடக்க நூல். இறைவனே உழைத்ததன் வழியாக உழைப்பை பெருமைப்படுத்தினார், உழைப்பாளர்களை மேன்மைப்படுத்தினார். ஆண்டவர் இயேசு ஓர் உழைப்பாளரின் மகன். தாம் ஒரு தச்சரின் மகன் என்பதில் அவர் தாழ்வு கொள்ளவில்லை, மாறாக பெருமிதமே அடைந்தார். ஏன், அவரே ஒரு தச்சராகத்தான் தமது பொது வாழ்வுக்கு முன் வாழ்ந்தார். இவர் தச்சர் அல்லவா என்றே பதிவு செய்துள்ளார் மார்க் நற்செய்தியாளர். எனவே இன்றைய நாளில் நாம் கொள்ள வேண்டிய மனநிலைகள்: ஒன்று, தந்தை இறைவனும் இறைமகன் இயேசுவும் உழைத்தன, உழைப்பை பெருமைப்படுத்தின. எனவே நாமும் உழைக்க வேண்டும், உழைப்போரை மாண்புடன் நடத்த வேண்டும். இரண்டாவது, உழைப்பவர்களுக்கு ஏற்ற ஊதியத்தை நியாய உணர்வோடு வழங்க வேண்டும், பிற அவ்வாறு வழங்க அறிவுறுத்த வேண்டும். மூன்றாவது, இளையோருக்கும் குழந்தைகளுக்கும் உழைப்பின் மேன்மை எடுத்து சொல்லி அவர்களை உடல் உழைப்பில் பழக்கப்படுத்த வேண்டும். உழைப்பு ஒருவனை மனிதனாக, மாண்புள்ளவனாக, நேர்மையுள்ளவனாக உயர வழிவகுக்கிறது. நாம் உழைப்பாளர்களின் தினத்தை இன்று கொண்டாடுகிறோம். இந்த உழைப்பாளர்களின் பாதுகாவலராக புனித யோசேப்பை தா தாய் திருச்சபை நினைவு கூர்ந்து உழைக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நம்மை அழைக்கிறது. இந்த விழாவானது புனித பன்னிரெண்டாம் பத்திநாதரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. புனித யோசேப்பை பாதுகாவலராக கருத காரணம் என்ன? ஒன்றாவது, புனித யோசேப்பு உழைப்பு இறைவனின் கொடை என்பதை உணர்ந்து இறைவனின் திருவுளத்தை பங்கு பாங்குடன் நிறைவேற்றினார்.
இரண்டாவது, புனித யோசேப்பு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்றோம், ஒரு எளிய தச்சன் என சுட்டி காட்டப்படுகிறார். இருப்பினும் தன்னுடைய பணிவாழ்விலே நேர்மையும் முழு ஆர்வத்தையும் கடுமையான உழைப்பையும் காட்டி மற்ற எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்கிறார். மூன்றாவது, தான் மரியாளுக்கு கணவர், குழந்தை இயேசுக்கு தந்தை என்பதை அறிந்தவராய், குடும்பத்தின் நலன் தனது உழைப்பில்தான் உள்ளது என்பதை உணர்ந்தவராய், மனசாட்சியோடு உழைத்து ஒரு சிறந்த குடும்ப பொறுப்பாளராக திகழ்கின்றார். எனவேதான் புனித யோசேப்பை உழைப்பாளர்களின் பாதுகாவலராக கருதி இந்த விழாவை நாம் கொண்டாடுகிறோம். உலக உழைப்பாளர்கள் தினம். முதல்லே புனித யோசேப்பு எல்லோருக்கும் உதாரணமாக வாழ்க்கை வாழ்ந்து சிறந்த நேர்மையாளராக தன்னுடைய சொந்த உழைப்பிலே தன் குடும்பத்தை காக்கும் முழு பொறுப்பாளராக திகழ்கிறார். இவருடைய வாழ்வு நமக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். இரண்டாவதாக, தன்னுடைய தொழில் திறமையை தன்னகத்தே வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய மகனுக்கும் பிறருக்கு கற்றுக் கொடுத்து பிறரின் வாழ்வுக்கு ஒளியேற்றும் ஒளியாகவும் தன்னிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மையோடு வாழ்ந்து உழைப்பாளர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்கிறார். மூன்றாவது, நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிமைக்காகவே செய்யுங்கள் என்ற புனித பவுலின் வாக்கை தனது வாழ்விலே வாழ்ந்து காட்டியவர். இறுதியாக, செய்கின்ற வேலையை மனிதருக்காக மட்டுமன்று கடவுளுக்காகவே செய்து மன நிறைவு கொண்டார். எனவே இவரை உழைப்பாளர்களின் பாதுகாவலராக விழா கொண்டாடுவது சால சிறந்தது. இவ்விழா நமக்கு உணர்த்தும் படிப்பினை என்ன? உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்கிறார் புனித பவுல். உழைக்கும் எண்ணம் ஒருவனுக்கு அடிப்படையிலே உருவாக வேண்டும். உழைப்பு கடவுளால் தரப்பட்ட கொடை என்பதை உணர்ந்து அதை நல்ல முறையிலே நற்செயல்களாக பயன்படுத்த வேண்டும். இன்று சிறப்பாக நாம் சமுதாயத்தின் அடிமட்டத்திலே நமக்காக ஒவ்வொரு நாளும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராது உழைக்கும் ஒவ்வொருவரையும் நன்றியோடு நினைவுகூரும் நாள். நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய பலருடைய சிறு உழைப்பும் நமக்கு தேவைப்படுகிறது. குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்கள், சலவைக்காரர்கள், சமையல் செய்வோர் போன்றவர்களை எல்லாம் நினைவுகூர்ந்து நன்றி அவிழும் நாள். இந்த உழைப்பாளர்கள் தினம் ஏதோ ஒரு மேல்மட்ட வர்க்கத்தோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு ஆடம்பர விழாவாக அமையாமல் கொத்தடிமைகள், சிறுவர் தொழிலாளர்கள், முதலாளிகள் முரண்பாடுகளில் சிக்குண்டவர்கள், கூலி தொழிலாளர்கள் இவர்களின் உரிமைக்காய் விடுதலைக்காய் குரல் கொடுக்கும் நாள் இது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் உழைக்கும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்றேனா? உழைக்கும் தொழிலாளர்களை ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் நான் மதிக்கின்றேனா? தொழிலாளர்களின் பிரச்சனைகளை மனக்கண்முன் கொண்டு அவை அகல உழைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், உழைக்கும் தொழிலாளர்களை மனதார மதிக்கவும், தொழிலாளர்கள் பிரச்சனைகள் அகல உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.